சமயபுரம் டோல்கேட் அருகே உள்ள தாளக்குடி திருவள்ளுவர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஸ்ரீ பெரியண்ண சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் நாளை நடைபெறுவதையொட்டி கொள்ளிடம் ஆற்றில் இருந்து புனித நீர் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. இதில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீரை ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் டோல்கேட் அருகே தாளக்குடி திருவள்ளுவர் நகரில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மற்றும் ஸ்ரீ பெரியண்ண சுவாமி ஆகிய தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா ஆனி மாதம் இரண்டாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணிக்குள் நடக்கிறது. இதற்காக காவிரியின் தென்கரை கொள்ளிடம் ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு நம்பர் ஒன் டோல்கேட் தாளக்குடி வழியாக மேள தாளங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து தாளக்குடி திருவள்ளுவர் நகரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி ஸ்ரீ பெரியண்ண சுவாமி கோவிலுக்கு வந்தனர். இந்த நிகழ்ச்சியில் கீரமங்கலம் தாளக்குடி திருவள்ளுவர் நகர் மக்கள் பெருந்திரளானோர் கலந்து கொண்டு தீர்த்த குடம் முளைப்பாரி எடுத்துச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை மங்கள வாத்தியம், புண்ணியா வாகனம், ரஷாபந்தனன் அக்னஹாரியத்துடன் பூர்ணகதியுடன் முதல் கால பூஜை முடிவுறும். இதனைத் தொடர்ந்து நாளை இரண்டாம் கால பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து காவிரி தென்கரையில் உள்ள கொள்ளிடம் ஆற்றிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை கலசத்தில் எடுத்து ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் விமானத்திற்கும் அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்திற்கும் புனித நீரானது ஊற்றப்படும். இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஸ்ரீ பெரியண்ண சுவாமி திருக்கோவில் திருப்பணி குழுவினர் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.